நம் அனைவருக்கும் கடவுள் கொடுத்த ஒரு இன்றியமையாத வரம்தான் அம்மா. அன்னையின் உழைப்பையும் அன்பையும் தியாகத்தையும் போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் இரண்டாம் ஞாயிறு அன்று அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் H I V AIDS நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி பராமரித்து வரும் திருநங்கை நூரி சலீம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
அம்மா என்றவுடன் நம் அனைவரின் மனதிலும் நினைவுக்கு வருவது அன்பு, அரவணைப்பு, அனுசரிப்பு, தன் குழந்தைகளின் நலனுக்காக வார்த்தைகளால் விவரிக்க முடியாத எண்ணிலடங்கா பல தியாகங்கள் தான். பரபரப்பாகி போன இந்த இயந்திர வாழ்க்கையில் தாயின் அன்பை நினைத்து பார்க்க கூட நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் H I V AIDS நோயால் பாதிக்கப்பட்ட பலருக்கு ஒரு அன்னை போல் உதவும் வகையில் எஸ்ஐபி நினைவு அறக்கட்டளையை தொடங்கி நடத்தி வருவது குறித்தும் அவர்களுடனான தனது அனுபவம் குறித்தும் பகிர்ந்து கொள்கிறார் திருநங்கை நூரி சலீம்.
எஸ்ஐபி மெமோரியல் டெஸ்ட்ன்ட்டு ஃபார்ம் பண்ணி அந்த எஸ்ஐபி ரெண்டாயிரத்தி மூணில் ஆரம்பித்தேன், ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து தொடங்கினேன். எதுக்கு இந்த எஸ்ஐபி மெமோரியல் டெஸ்ட்னாக்கா, S for Selvi, I for Indira, P for Palani. இங்கே மூன்று பேரும் என்னுடைய ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு ரொம்ப கடுமையாக நோயால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. அவனை மூணு பேர் எழுத்து எழுத்து பெருசாக போட முடியாது, மூணு எழுத்தை மட்டும் முன்னே வச்சு எஸ்ஐபி மெமோரியல் டெஸ்ட். குழந்தைங்களுக்கு நல்ல படிக்க வச்சுருக்கேன், நல்ல திருமணம் பண்ணியிருக்கேன், பேரன் பேத்திருக்கேன், போட்டி எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அது மாதிரி இப்போ வாடகை இல்லத்தில் தான் நம்ம இந்த பெரியார் நகரில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக வா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து வாடகை இல்லத்தில் இருக்கோம். சொந்த இல்லம் கட்டணும்னு நீண்ட நாள் கனவு எனக்கு. நீ ஒரு பிள்ளைய பெத்தாக்க உன் பிள்ளை மேலே தான் பார்த்து வைப்பேன்.
ஆமா,
நான் நூற்றுக்கணக்கான பிள்ளைக்கு தாயாக இருக்கேன், அது பெருமை இல்லையாப்பா?
கண்டிப்பா.
மண்ணுக்கு மர பாரமா, மரத்துக்கு கிளை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, எனக்கு எந்த குழந்தையும் பாரமே கிடையாது.
தொடர்ந்து பேசிய அவர், இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டிலிருந்து நடத்தி வரும் இந்த அறக்கட்டளைக்கு நிதி பற்றாக்குறைதான் பெரும் சவாலாக உள்ளதென்றும், கல்லூரி, ஐடி நிறுவனங்கள் போன்ற இடங்களுக்கு சென்று பராமரிப்புக்கான நிதியினை தான் திரட்டுவதாகவும் அவர் ஆற்றிய சேவைக்காக பெற்ற விருதுகள் குறித்தும் விளக்கினார்.
நான் எல்லா இடத்துலையும் நான் போய் பேசுவேன், காலேஜு, ஐடி கம்பெனிலாம் பேசுவேன். அவங்க கூட நிதி உதவி, அந்த நிதி உதவி இப்போ பற்றாக்குறையாக இருக்குது. எனக்கு விருதுன்னு பார்த்தாக்கா டாக்டர் பத்ராவுடைய அவார்டு கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் ரோசியா அவங்க பெஸ்ட்டு மதர்ன்ற அவார்டு கொடுத்தாரு கவர்னர் ரோசியா. கவர்மெண்ட்லேருந்து லைஃப் லாங் அச்சீவ்மெண்ட் அவார்டு வாங்கியிருக்கேன்.
ம்.
ஔவையார் சமூக சிந்தனையாளரோட அவார்டு வாங்கியிருக்கேன்.
இன்று அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. தனி மனிதனா இருக்கட்டும், சமூகமா இருக்கட்டும், நாட்டினுடைய வளர்ச்சி, இது எல்லாத்துக்குமே அன்னையர்களின் பங்கு அப்படிங்கிறது அளப்பரியதா இருக்கு. குறிப்பா இது போன்ற குழந்தைகளை பராமரிக்கிற நூரியம்மாலாம் அன்னையர் தினத்துல மட்டும் இல்லைங்க, தினம் தினமே கொண்டாடப்பட வேண்டியவர்கள் தான். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.